முஸ்லிம் லீக் 2025 முழு மனதாக வரவேற்கிறது. காரணம் என்ன என்று சொன்னால், தனி ஒரு மனிதர் வகப்புக்கு சொத்தை எழுத வேண்டும் என்று சொன்னால் அவர் இஸ்லாமியராக இருந்து அவருடைய சொத்தை எழுதி வைக்கலாம் என்று சொல்கிறார்கள். அதை போலவே பெண்களுக்கு வகுப்பிலே போதிய இடவசதி கொடுக்க வேண்டும், அவர்களையும் உறுப்பினராக 2 பெண்களை சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்கள். வகுப்பு 2 வகைப்படும். ஒன்று குடும்ப வகுப்பு, மற்றது பொது வகுப்பு. இந்த 2 வகுப்புகளும் மத்திய மாநில அரசுகளின் ஆடிட்டிங் செய்தலுக்கு ஒப்புதல் தர வேண்டும். இந்த 2 வகுப்புகளும் பொது வகுப்புக்கு கீழ் வரும். இதில் அனைத்து பிரிவினரும் சேர்த்துக் கொள்ளப்பட வேண்டும். இஸ்லாமிலே சில செக்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய பிரிவுகள் இருக்கிறது. சன்னி, சியா, சூஃபி, போரா, ஆகா கான், தாவூதி போரா, ஹக்கானி போன்ற பிரிவுகள் இருக்கிறது. இந்த பிரிவு தலைவர்கள் எல்லாமே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவர்களாக தங்களுடைய சொத்துக்களை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 1450 ஆண்டுகளுக்கு முன்பால் ஏழை எளிய மக்களுக்காக எப்படி ஒக்கப் என்று சொன்னால் அரபியிலே சொத்தை ஒதுக்கி வைப்பது ஏழை எளிய மக்களுக்காக. தனவந்தர்கள், வசதி படைத்தவர்கள், செல்வந்தர்கள் தன்னுடைய சொத்துக்களை தனக்கு போக மீதம் உள்ளதை ஏழை எளிய மக்களுக்கு பிரித்து கொடுப்பதற்காக அரபியிலே ஒக்கப் என்று சொல்லப்படுகின்ற அந்த பதம் பேசப்படுகிறது. இங்கே நாம் வகப் என்கிறோம், வகுப்பு என்கிறோம், பலவாறாக மாற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். அப்படி கொடுக்கப்படும் பொருள்களில் அதில் உள்ள வருமானங்களை ஏழை எளிய மக்களுடைய கல்வி, பொருளாதாரம், தொழில்துறை, அவர்களுடைய மேம்பாட்டுக்கு, அதை போல விதவைகள், பெண்கள், கணவனால் கைவிடப்பட்டவர்கள், இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் அதன் மூலம் வருகின்ற வருமானத்தை செலவு செய்ய வேண்டும் என்று ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதையே செய்ய வேண்டும் என்று மத்திய அரசும் சொல்கிறது. அதை போல இந்த வகுப்பு சட்டத்தின் மூலமாக அனைத்து சொத்துக்களையும் டிஜிட்டலைஸ் பண்ண வேண்டும், ஆன்லைன் போர்ட்டலில் போட வேண்டும் என்று மத்திய அரசு சொல்லி இருக்கிறது. ஆவணங்கள் எல்லாமே வெளிப்படை தன்மையோடு, டிரான்ஸ்பரன்சி என்று சொல்லக்கூடிய அந்த வெளிப்படை தன்மையோடு அனைவரும் பார்க்கும் வண்ணம் இருக்க வேண்டும். அதையும் தமிழ் மாநில முஸ்லிம் லீக் வரவேற்கிறது. இப்படி எல்லா வகைகளிலும் மக்களுக்கான திட்டமாக, ஏழை எளிய மக்களுக்கான திட்டமாக 2020-25 இந்த வகுப்பு மசோதா இருக்கிறது. இதற்கு முன்னால் காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே 1940 இருக்கிறது. அதில் 95இல் ஒரு மாற்றம், 2013இல் ஒரு மாற்றம், அது 40வது பிரிவு அதிலே சேர்க்கப்பட்டது. இந்த 40வது பிரிவு என்பது வக்ஃப் போர்டு எந்த சொத்தை தன்னுடைய சொத்து என்று சொன்னாலும் ஒரு தகவலை அந்த பகுதி தாசில்தாருக்கோ அல்லது சப் ரிஜிஸ்டர் ஆபீஸுக்கோ பதிவு துறைக்கோ அனுப்பிவிட்டால் அந்த சொத்தை யாரும் சொந்தம் கொண்டாட முடியாத அளவுக்கு அந்த 40 பிரிவு இருந்தது. அதன் காரணமாக இந்தியா முழுவதும் பல பகுதிகளிலும் தாவாக்களும் வழக்குகளும் வந்திருக்கிறது. அதையெல்லாம் சரி பண்ணும் விதமாக, மாற்றுகின்ற விதமாக 2020-25 வகுப்பு திருத்த மசோதா மாண்புமிகு பாரத பிரதமர் மோடிஜி அவர்களுடைய தலைமையில் அதனுடைய மைனாரிட்டி அமைச்சகம் கிரண் ரிஜிஜு அவர்கள் இந்த வகுப்பு மசோதாவை பாராளுமன்றத்திலே தாக்கல் செய்து பாராளுமன்றத்திலும் ராஜ்யசபாவிலும் மற்றும் ஜனாதிபதி அவர்களுடைய ஒப்புதலையும் பெற்று 8ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்திருக்கிறது. கேரளா அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. கல்கத்தாவிலே கலவரங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஓவைசி போன்றவர்கள் எம்பிக்கள் எல்லாம் பாராளுமன்றத்திலே பேசுகின்ற பொழுது, எங்களுடைய பள்ளிகளை பறித்துக் கொண்டீர்கள், எங்களுடைய அடக்க ஸ்தலங்களை பறித்துக் கொண்டீர்கள், இங்கேயே என்னை சுட்டு விடுங்கள், நான் பாராளுமன்றத்திலே சாகிறேன் என்று மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு மக்களை தூண்டக்கூடிய அளவிலே அவருடைய பேச்சுக்கள் எல்லாம் இருந்தது. ஹைதராபாத்தை பொறுத்தவரை 5000 6000 கோடிக்கு மேல் வகப்பு சொத்துக்களை வைத்துக் கொண்டிருப்பவர் ஓவைசி எம்பி அசதுதீன் ஓவைசி. அதை போல டெல்லியிலே Islam personal law board, Shariat law board இருக்கிறது. அதனுடைய செயலாளராக இருக்கக்கூடியவர் அப்துல் ரஹ்மான் என்று.
அப்துல் ரஹ்மான் மதானி, இப்படி இருக்கின்றவர்கள் எல்லாம் அவர் ராஜஸ்தானிலே 5000 கோடிக்கு மேல் வக்ஃபு சொத்தை அவர் வைத்திருக்கிறார். அதே போல இந்தியாவிலே டெல்லி, மத்திய பிரதேசம், ஆந்திரா, கர்நாடகா, வெஸ்ட் பெங்கால் போன்ற இடங்களிலே அதிக அளவிலே வக்ஃபு சொத்துக்கள் இருக்கிறது. ஆனால் இந்தியாவிலே இராணுவத்திற்கு முதலிடமாக சொத்து இருக்கிறது, அதற்கடுத்து ரயில்வேக்கு இருக்கிறது, மூன்றாவதாக வகுப்போடுக்கு இருக்கிறது என்று சொல்கிறது. விகிதம் உள்ள இஸ்லாமிய பெருமக்கள் இந்த பணங்களை எல்லாம் அவர்களுக்கு கொடுத்திருந்தால் இந்தியாவிலே மல்டி மில்லியனர்களாக இருக்கக்கூடியவர்கள், தொழில்களை செய்யக்கூடியவர்கள், பொருளாதாரத்திலே மேம்படையாக இருக்கக்கூடியவர்கள் யாராக இருக்கும் என்று சொன்னால் இஸ்லாமியர்களாகத்தான் இருக்க முடியும். அவர்களை அப்படி வாழ விடவில்லை. ஒரு 200ல இருந்து 300 பேர் தனக்காரர்கள், செல்வந்தர்கள், அரசியல் செல்வாக்கு பெற்றவர்கள் இந்த சொத்துக்களை எல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் அதற்கு உதாரணமாக ஒன்றை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நடிகர் சொய்பலி என்பவரை உங்களுக்கு தெரியும். பட்டோடி நவாப் அவர்களுடைய மகன். இதுல எத்தனை பேருக்கு பட்டோடி நவாப் தெரியும் என்று எனக்கு தெரியாது. சர்மிளா டாகூர் அவர்களுடைய மகன். அவர் அண்மையிலே ஒரு 5-6 மாசங்களுக்கு முன்னால் நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு தொடுத்திருந்தார். 13,000 கோடிக்கு வகப் செய்யப்பட்ட சொத்தை எனக்கு தர வேண்டும் என்று கேட்டிருந்தார் அவர்களுடைய முன்னோர்கள். உச்ச நீதிமன்றம் தர இயலாது என்று பதிலளித்திருக்கிறது, அதற்கு நீதி வழங்கி இருக்கிறது. என்ன காரணம் என்று சொன்னால், அது ஏழை எளிய மக்களுடைய சொத்து என்பதனால். ஆகவே இந்த சட்டமாகப்பட்டது முழுக்க முழுக்க ஏழை எளிய மக்களை மனதிலே வைத்து கொண்டு வரப்பட்ட சட்டம். இதையும் தாண்டி அதிலே பெண்களையும் உறுப்பினர்களாக சேர்த்துக் கொள்ள வேண்டும். அதுல ரெண்டு இருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, வகுப்பு கவுன்சில், மத்திய வகுப்பு கவுன்சில் ஒண்ணு இருக்கு, வகுப்பு போர்டு ஒண்ணு இருக்கு. அப்ப இந்த மத்திய வகுப்பு கவுன்சில்லையும் பெண்களை கொண்டுட்டு வரணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இந்த சட்டம் வந்து அதை சொல்லுது. இதுக்கு முன்னாலேயே ஒரு விஷயத்தை நான் இங்க கூடுதலாக பதிவு செய்ய ஆசைப்படுறேன். மாண்புமிகு மறைந்த தமிழக முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள், உங்களுக்கு எல்லாம் தெரியும், பதர் சையத் அவர்கள் எம்எல்ஏவாக இருக்கும்போது வகுப்பு வாரியத்திற்கு சேர்மனாக, பெண்ணை சேர்மனாக நியமித்தார்கள். அப்படி நியமிக்கின்ற பொழுது என்னிடம் அவர்கள் ஆலோசனை செய்தார்கள், என்னிடம் கேட்டார்கள், இஸ்லாம் முறைப்படி பெண்களை வகுப்பு வாரியத்திற்கு தலைவராக்க முடியுமா என்று. நான் சொன்னேன், அப்படியெல்லாம் எதுவும் சொல்லப்படவில்லை, ஆக்கலாம், தாராளமாக அவர்களை நீங்கள் அந்த தலைவர் பொசிஷனிலே போடலாம் என்று சொன்னதற்கு பின்னால் பதர் சையதை அவர்கள் தலைவியாக்கினார்கள். இதை ஏன் இங்கே முக்கியமாக பதிவு பண்ணுகிறேன் என்று சொன்னால், இந்தியாவிலே முன்னோடி மாநிலமாக தமிழர்கள் இருக்கிறார்கள், தமிழக மக்கள் இருக்கிறார்கள். எந்த விஷயத்தை செய்தாலும் சொத்து பங்கு பிரிப்பதாக இருந்தாலும் பெண்களுக்கு அல்லது பெண்களுடைய பெயரை தன்னுடைய பிள்ளைகளுக்கு இன்சிலாக வைத்துக் கொள்வதற்கும், அதே போல் வகுப்பு வாரியத்திலே தலைவராக பெண்ணை நியமித்ததும், அதே போல் பெண் கமாண்டோக்களை, பெண் காவலர்களை பெண் அதிகாரிகளாக கொண்டு வந்ததும் மாண்புமிகு மறைந்த புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இதற்கு ஏன் நான் சொல்கிறேன் என்றால், தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகம் முன்னோடியாக, இந்தியாவிலே முன்னோடியாக இருக்கிறது. நடவடிக்கை எடுக்க வேண்டும், அந்த சொத்துக்களை எல்லாம் சப்தி செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் தண்டனையாக ஒரு 20 ஆண்டு காலம் அவர்களுக்கு ஜெயில் தண்டனை கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். நான் மத்திய அரசிடம் அதை தெரிவிக்கிறேன். மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கும் கடிதம் எழுதியிருக்கிறேன். மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும் கடிதம் எழுதியிருக்கிறேன். மாண்புமிகு சிறுபான்மைத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர்களுக்கும் அந்த கடிதத்தின் நகல்களை அனுப்பியிருக்கிறேன். ஏனென்று சொன்னால், வெறுமனே இது போல சட்டங்களை போட்டால் இது நடைமுறைக்கு வராது, இவர்களெல்லாம் எதிர்த்து கொண்டே இருப்பார்கள். இல்லை என்று சொன்னால் யார் சட்டத்தை கொண்டு வருகிறார்களோ அவர்கள் கால்களிலே சென்று சரணடைந்து விடுவார்கள். இந்த சட்டம் நடைமுறைக்கு வராது. இதிலே தண்டனை சட்டம் வந்தால்தான் இறைவனுடைய சொத்தை நாம் அனுபவித்தது தவறு என்ற அந்த பயம் வரும். தமிழிலே ஒரு பழமொழி உண்டு, சிவன் சொத்து குலநாசம் என்று. அதை போல இந்த இறைவனுடைய சொத்தை சாப்பிட்டவர்கள் குலம் அழிந்துவிடும், அவர்கள் வாழ முடியாது. அதை அரசு கேட்க வேண்டும். அரசன் அன்று கேட்பான், தெய்வம் நின்று கேட்கும். ஆகவே அரசாக இருக்கக்கூடிய மத்திய அரசு கொண்டு வந்திருக்கின்ற சட்டம் நல்ல சட்டம் என்பது மக்கள் தெரிந்திருக்கிறார்கள், மக்கள் வரவேற்கிறார்கள். தமிழ் மாநில முஸ்லிம் லீக் முழுமையாக மனதார வரவேற்கிறது.